நமது வீடு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம லைனப்பில் இப்போ ஒரு அருமையான வடக்கு வாசல் வீடு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடுகள் எல்லாமே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீட்டோட அளவுன்னு பார்த்தா 1000 சதுரடி இடத்துல கீழேயும் மேலேயும் சேர்த்து ஒரு 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 3 பெட்ரூம் வச்சு கட்டியிருக்காங்க. கீழே வந்து ஒரு பெட்ரூம் வந்துடும், மேலே வந்து 2 பெட்ரூம் வச்சு கட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல டெவலப்மெண்ட் ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நல்ல ரோடு வசதியெலாம் அகலமாகவே இருக்குது. பஞ்சாயத்து அப்ரூவ்டு ஃப்ளாட்டு தான் இது. ட்ரைனேஜ் வசதியும் இந்த வீட்டில் அமைச்சிருக்கிறாங்க. பேஸ்மெண்ட்டும் நம்ம தரமட்டத்துலேருந்து ஒரு 7 அடி உயரமாகவே இந்த பேஸ்மெண்ட்டை அமைச்சு கொடுத்துருக்காங்க. மழை பெஞ்சு என்ன தான் தண்ணி வந்தாலும் வீட்டுக்கு பாதிக்காதபடிக்கு நல்லா உயரமாகவே அவங்க கட்டி கொடுத்துருக்காங்க. டெவலப்மெண்ட் ஏரியா அப்படிங்கிறப்ப எல்லா வசதிக்குமே பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு வீட்டுக்கு வரப்பயே உங்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள், கடைகள், பலசரக்கு கடை, மெடிக்கலு, ஹோட்டலு எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு உண்டான ஜாமானும் எல்லாமே வாங்கிட்டு வர்றதுக்கு ஈஸியாகவே இருக்கும். இதுக்காண்டி தான் நம்ம போய் டவுனுக்குள்ளே போய் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. பக்கத்துலேயே எல்லா கடைகளும் இருக்கிறனால நம்ம வரும்போது ஜாமான் வாங்கிட்டு வந்துக்கலாம். பார்க்கிங்கோட ஏரியான்னு பார்த்தா 16க்கு 18 அப்படின்னு பெரிய அளவில் தான் அமைஞ்சிருக்கு. பார்க்கிங் ஏரியாலே ஒரு பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸ்டெப்பும் அதுலேருந்தே மெத்தைக்கு போகிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. போரோட அளவுன்னு பார்த்தா ஒரு 400 அடியில் போர் போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம கம்ப்ரஸரோ இல்லை நீர்மூழ்கி மோட்டரோ நம்ம வந்து போட்டுக்கலாம், நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. மெத்தையில் மட்டும் அந்த 2 பெட்ரூமுக்கு முன்னாடி கூலிங் சீட் கொஞ்சம் இறக்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேலைகள் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஹாலோட சைஸுன்னு பார்த்தா 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் இந்த ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலில் 3 ஜன்னல் பெரிய ஜன்னலாகவே இருக்குது. சைடில் 2 பக்கமும் ஜன்னல் கொடுத்துருக்கனால நல்லா வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். அருமையான டிசைனிங்கில் பக்காவாக சின்னதாக ஒரு பால் சீலிங் போட்டு அருமையாக செஞ்சுருக்காங்க. கீழே டைல்ஸுக்கும் ஒரு டிசைனிங் மாதிரி கொடுத்து அருமையாக செஞ்சுருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்துச்சின்னா கீழே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். வீடு பிடிச்சிருக்குங்கிறப்ப டைரெக்டாக ஓனர்கிட்டயே விலை குறைச்சி வாங்கி தரதுக்கு நாங்கள் ரெடியாகவே இருக்கோம். நம்ம சேனலில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வீடுகள்லாம் இருக்குது. கீழே லிங்க் கொடுத்துருப்போம், போய் பாருங்கள். இல்லை இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் எனக்கு வீடு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஏரியாவில் வீடு சர்வே பண்ணி நாங்கள் எடுத்து கொடுக்குறதுக்கு ரெடியாகவே இருக்கோம். கிச்சனோட சைஸுன்னு பார்த்தா 10க்கு 8 அப்படிங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு. சைடில் கடப்பாக்கள்லாம் கொடுத்து அருமையாகவே செஞ்சுருக்கிறாங்க. நம்மளோட கிச்சன் திங்ஸ் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் நிறையாவே இருக்குது. ஃப்ரிட்ஜு வைக்கிறதுக்கும் சைட்லேயும் இடம் விட்டுருக்குறாங்க. ப்ளக் பாயிண்ட்டு அதில் இருக்கிறனால செப்பரேட்டாக நம்ம வந்து ஃப்ரிட்ஜு அதில் வச்சுக்கலாம். கிச்சன் ஏரியாலையும் ஜன்னல் கொடுத்துருக்கனால எந்த ஒரு இது இல்லாமல் நல்லா வெளிச்சமாகவும் இருக்கும். மேலேயும் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க நம்மளோட திங்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு. பெரும்பாலான வீட்டில் ஸ்டோரேஜுக்கு இடம் இல்லை அப்படிங்கிறது தான் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மேலே ஸ்டோரேஜுக்கும் இடம் இருக்குது.
ஹால்லேயே உங்களுக்கு பூஜை ரூமுக்கு ஒரு போர்ஷன் மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க கடப்பாக்கல்லில். இதில் நம்ம ஸ்க்ரீன் போடணுன்னாலும் போட்டுக்கலாம், இல்லை கபோர்டில் செய்யணுன்னாலும் செஞ்சுக்கலாம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கபோர்டு ஒர்க்கு எதுவும் பண்ணலை. வேணும் அப்படிங்கிறப்ப நம்ம விலை பேசுகிறப்ப பில்டிங் ஓனர்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். பெட்ரூமோட சைஸுன்னு பார்த்தா 16க்கு 8 அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூமாக அமைஞ்சிருக்கு. இது கீழே வந்து ஒரு பெட்ரூம் தான் வரும். நல்ல நீள வாக்கில் அகலமாகவே நல்லா செஞ்சுருக்காங்க. டைல்ஸும் நல்லா குவாலிட்டியான டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. பெட்ரூம்லையும் ரெண்டு சைட்லேயும் ஜன்னல் வருது. ஜன்னல் இருக்கனால உங்களுக்கு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாக இருக்கும். பாத்ரூம் மேலே ஒரு ஸ்டோரேஜுக்கும் இடம் கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் டைல்ஸ்லாம் பாருங்கள், நல்லா அருமையாகவே செஞ்சு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பு டாய்லெட் பாத்ரூம் தான் இதில் அமைஞ்சிருக்கு. அதுக்குண்டான டோரும் பிவிசி டோரும் தான் போட்டிருக்காங்க. நல்லா ஒயிட் கலரில் டிசைனிங்காக அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் வாஸ்து முறைப்படி ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. வடக்கு பார்த்து அப்படிங்கிறப்ப அதுக்கு உண்டான வாஸ்துல எப்படி செய்யணுமோ அதுக்கு தகுந்த மாதிரியே கட்டியிருக்காங்க. பில்டிங்கு மேலே வரைக்குமே பில்லர் போட்டு தான் கட்டியிருக்காங்க, கட் போஸ்ட்டு கிடையாது. பில்லர் இருக்கனால நீங்கள் மேலே பில்டிங் எழுப்பணுன்னாலும் தாராளமாக எழுப்பிக்கலாம். இந்த ஏரியா டெவலப்மெண்ட் ஏரியாவில் தான் இது வருது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா திண்டுக்கல் NS நகர் பக்கத்தில் GTN காலேஜுக்கு பக்கத்தில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. முதல் சொன்ன மாதிரி வாஸ்து முறைப்படி ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. உங்களோட இடத்துல வீடு கட்டணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் இந்த கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தெரியப்படுத்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட இடத்துல உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடு கட்டி கொடுக்குறதுக்கு ரெடியாகவே இருக்கும். புது வீடு வாங்குறதுக்கும் புது வீடு கட்டுறதுக்கும் நம்ம வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் வந்து சிபில்ஸ் மட்டும் செக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதுமானது. ஏன்னா சிபில் இருந்துச்சுன்னா நம்ம வந்து லோன் வாங்குறதுக்கு டிலே ஆகிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் சிபில் செக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக நம்ம பார்த்து செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம மொதல் சொன்ன மாதிரி மேலே வந்து 2 பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இந்த 2 பெட்ரூமுக்கும் முன்னாடி ஒரு கூலிங் சீட்டு மட்டும் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வேலை மட்டும் தான் பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தா 10க்கு 8 அப்படிங்கிற சைஸில் அமைச்சிருக்கிறாங்க. அதில் அட்டாச்சு பாத்ரூமும் வந்துடுது. டோர்னு பார்த்தா ரெடிமேடு டோர் தான் இதில் போட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த வெயிலுக்கு வந்து டோர் எதுவும் கம்ப்ளைண்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த ஸ்க்ரீன் போட்டு வச்சுருக்காங்க. அந்த கூலிங் சீட்டை இறக்கிட்டாங்கன்னா இதில் வந்து வெயில் படாது. 10க்கு 8 அப்படிங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. சைட்லேயே உங்களுக்கு வந்து டாய்லெட் பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸ்லாஃபும் இருக்குது நம்மளோட திங்ஸை ஸ்டோர் பண்ணுறதுக்கு. சைடில் ஜன்னலும் அமைஞ்சிருக்கு. வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். பெரும்பாலான இதில் மேலே வந்து ஜன்னல்லாம் 1 2 தான் இருக்குது, இல்லை ஒரு சிலதில் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சொந்த வீடு எப்படி கட்டுவோமோ அந்த டைப்பில் தான் இதை கட்டி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பு டாய்லெட் பாத்ரூம் தான் இதுலேயும் அமைஞ்சிருக்கு. அதுக்கு உண்டான டோரு பிளாஸ்டிக் டோர் போட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. பக்கத்துலலாம் நிறைய வீடுகள்லாம் இருக்குது. டெவலப்மெண்ட் ஏரியாவில் தான் இந்த வீடே நம்ம எடுத்து வந்திருக்கோம். வாட்டர் சோர்ஸுக்காகட்டும் டிரான்ஸ்போர்ட்டுக்காகட்டும் எந்த பிரச்சனையும் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் இல்லை. அக்கம் பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்கனால சேஃப்டியாகவே இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு பெரிய ரோடு தான் இருக்குது.
இது மூணாவது பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட அளவுன்னு பார்த்தா 10க்கு 8 அப்படிங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு. நம்ம கீழே பார்த்தது வந்து 16க்கு 8 அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று இருக்குது. மேலே வந்து ரெண்டு பெட்ரூமும் 10க்கு 8 10க்கு 8 அப்படிங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டுலேயுமே 3 பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். இதுலேயும் ஜன்னல் ரெண்டு சைட்லேயும் கொடுத்துருக்குறாங்க, நல்லா வெளிச்சமாக காத்தோட்டமாக இருக்கிறதுக்கு. ஸ்டோரேஜுக்கு பெரும்பாலும் இடம் இல்லாமல் இருக்குன்னு முதல் சொன்ன மாதிரி இதில் பாருங்கள், பாத்ரூமுக்கு மேலே ரெண்டு பெட்ரூமுக்கு மேலேயுமே உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கு இடம் இருக்குது. நம்மளோட திங்ஸு ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு எசவாக இருக்கும். இந்த வீட்டோட அகலம்னு பார்த்தா 20க்கு 50 அப்படிங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு. 1000 சதுரடி இடத்துல கீழே வந்து 900 சதுரடியில் பில்டிங்கும், மேலே ரெண்டு வீடு சேர்த்து ஒரு 500 சதுரடியிலும் பில்டிங்கும், மொத்தம் 1500ல் இந்த பில்டிங் கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வந்து பாருங்கள். பார்த்துட்டு வீட்டு ஓனர்கிட்ட நேரடியாக உட்காந்து விலை நம்ம கம்மியாக பேசி வாங்கி தரதுக்கு ரெடியாக இருக்கும். முதல் சொன்ன மாதிரி புது வீடு வாங்குறதுக்கும் புது வீடு கட்டுறதுக்கும் லோன் வாங்கி தரலாம். நீங்கள் சிபில் மட்டும் செக் பண்ணிவிட்டு வாங்க. அதே போல் ஒரு வீடு பார்க்குறீங்க அப்படின்னா அது யார் மூலியமாக போய் பார்க்குறீங்களோ அவங்க மூலியமாக வாங்குறதுக்கு பாருங்கள். ஏன்னா ஒரே வீடை வந்து 3-4 பேர் மூலியமாக வாங்கினீங்கன்னா நாளைக்கு வந்து அது ரிஸ்க்கு. அதனால் யார் கூட்டிகிட்டு போய் காட்டுறாங்களோ அவங்க மூலியமாக விலை பேசி வாங்குங்க. அவங்களும் உங்களுக்காண்டி குறைச்சி பேசி வாங்கி தரதுக்கு ரெடியாகவே இருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நமது வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி.